அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு ட்ரீட்மெண்ட் குறிப்பு குரூக்கிங் ஆஃப் போன், அதாவது எலும்புகள் வளைந்து நேராக இல்லாமல் இருப்பது. அது எந்த இடத்தில் உள்ள எலும்புகளானாலும் சரி, அது கை சிலருக்கு மூக்கிலே எலும்பு வளைந்திருக்கிறது என்று சொல்வார்கள், கை எலும்புகள் வளைந்திருக்கும், ஜாயிண்ட்டுகள் சிலருக்கு வளைஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு வந்து முதுகு வந்து பல்வேறு காரணங்களால் வளைந்து இருக்கும். இதற்கு காரணங்கள் பலவைகளாக இருந்தாலும் ஒன்று வந்து அடிபடுவது, இன்னொன்று எலும்பிலே வரக்கூடிய நோய்கள், அதாவது எலும்பு தேய்வுகள் உருவாகும் போதும், மற்றபடி எலும்பிலே வரக்கூடிய சில உள்ளுக்குள்ளே எலும்பிலே வரக்கூடிய நோய்கள், அது முதுகெலும்பானாலும் சரி எதானாலும் சரி, அந்த எலும்பிலே வரக்கூடிய நோய்களின் நிமித்தம் அந்த ஜாயிண்ட்டுகள் மேற்கொண்டு மேற்கொண்டு அது பாதிக்கப்பட்டு அது அப்படியே இருப்பு நெ நெருக்கமாக ஆகி வளைந்து வரக்கூடிய நிலைமை தான் இது குரோக்கிங் ஆஃப் போன் என்று நாம் சொல்கிறோம். இப்போ எலும்பு தேய்வு என்று முதுகு முள்ளெலும்பிலே, அதாவது ஸ்பைனல் கார்டில் வரும்போது அந்த எலும்பு ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒன்று எலும்புகள் இருக்கும்போது அந்த இடம் தேய்வுகள் ஏற்படுவதனால அது இன்னொரு பக்கம் கம்ப்ரஷன் ஆகி அந்த கம்ப்ரஷனே அதிகமாக ஆகி ஆகி என்னச்சுன்னா அது நேராக இருக்கக்கூடிய எலும்புகளானது ஒரு வளைந்த நிலைமைக்கு நேராக அது திரும்பி வருவதை நாம் பொதுவாக நாம் பார்க்க முடியுதுனால் சிலருக்கு வந்து நடக்கும்போது மிக நிமிர்ந்து நேராக நடப்பார்கள். சிலரை பார்த்தால் அவர்களுக்கு வந்து அந்த முதுகெல்லாம் வளைந்து நெளிந்து இந்த கூன் பிடித்திருந்தது போல இருக்கும். இப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கின்றவர்களுக்கு எலும்பு சார்ந்த சில இரத்த சம்மந்திச்சு சில கம்ப்ளைண்ட்டுகள் அவர்களுக்கு தெரியும். அதாவது இரத்தம் குறைவாக இருக்கும், அல்லது சிலருக்கு இரத்தத்தினுடைய வெள்ளை அணுக்கள் அதிகமாக இருக்கும், சிவப்பணுக்கள் அதிகமாக இருக்கும், வேறு பல காரணங்கள் இன்னுமாய் ஜாண்டிஸ் போன்ற அமைப்பு நிலைமைகள், அதாவது பிலிரூபின் அளவு சில நேரங்களில் மிக அதிகமானாலும் அல்லது குறைந்தாலும் இப்படி இப்போ ஒருவருக்கும் ஒரு ஒரு நிலைமைகள் காணப்படும். இரத்தத்திலே கால்சியம் அளவு வந்து மிக குறைவாக இருக்கும். இந்த கால்சியம் அளவுகள் குறைவாக இருப்பது மட்டுமல்லாமல் இன்னும் எலக்ட்ரோலைட் என்று சோடியம், பொட்டாசியம், இன்னும் மினரல் போன்ற சத்துக்கள் இந்த எலும்பு சார்ந்த பாதிப்புகள் உருவாவதற்கு காரணமாக இருக்கும். இதற்கு எலும்பு நோய் நோய் மருத்துவர்கள் அதற்கான ட்ரீட்மெண்ட்டுகள் கொடுப்பார்கள். பலர் அங்கு அங்கு சென்று அதனுடைய இம்ப்ரூவ்களை அனுபவி பெறுவதை நாம் பார்க்க முடியும். இருந்தாலும் சிலருக்கு சில மருந்துகளால் அவர்களுக்கு அந்த மருந்தை எடுக்கும்போது சில கஷ்டங்கள், அதாவது உடம்பிலே பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அவர்கள் மருந்துகள் எடுக்காமல் அதை அப்படியே விட்டு விடுவார்கள். அப்போ அப்படி இருக்கின்றவர்களுக்கு நம்முடைய எளிய மருத்துவ சிகிச்சை நாம் த அதாவது இது குடிப்பதற்கு சற்று தண்ணீர் போல தான் இருக்கும். இதை குடித்து வரும்போது சில மாற்றங்களை நாம் உணர முடியும். அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த அவர்களுடைய பாதிப்புகளுடைய நிலை வந்து எப்படி இருக்கும் என்றால், சிலருக்கு வந்து தொடையெலும் தொடை பகுதியில் உள்ள அந்த மசில்களில் சிலவங்களுக்கு வலி இருக்கும். அடுத்தது ஸ்ப்ளீன் பகுதியில் வலி இருக்கும். இது ஒரு சாரருக்கு. அப்போ இவர்களுக்கு என்னென்னா இந்த மசிலுக்குக்கும் எலும்புக்கும் சம்மந்தம் உண்டு என்றால் கேட்டால் இருக்கும். அதாவது அந்த எலும்புகள் வந்து ஒன்றுக்கொன்று சரியான அமைப்பில் இருக்க வேண்டும். இன்னொரு மசில் வீக் ஆகிட்டு என்றால் அந்த ரெண்டு எலும்புக்கு இடைப்பட்ட மசில்கள் வீக் ஆகும்போது இன்னொரு பக்கம் என்ன செய்யும்னா சுருங்கிவிடும். அதாவது அந்த கிளப்பிங் ஆஃப் ஃபுட் என்று நாம் பார்க்க சொல்கிறோமே, அது அது போல தான் அந்த எலும்புகள் வந்து நீழ்ச்சித்தன்மை விட்டு கொடுக்காமலோ இல்லைன்னா மிக கடினத்தன்மையாக இருப்பதனாலோ அதை இழுத்து பிடித்தது இந்த கால் வளைவது போல் இந்த எலும்பும் இப்படிப்பட்ட நிலைமைகள் வரும். அப்போ சிலருக்கு சொன்னது போல் கால்சியம் சத்து வந்து ரத்தத்தில் மிக குறைவாக இருக்கும். அப்போ அவர்களுக்கு என்னென்னா தலையெலும்பு வந்து ரொம்ப சாஃப்டாகவும், அதாவது தலையெலும்பு என்றால் மண்டை ஓடு, அந்த மண்டை ஓடு வந்து அவர்களுக்கு சிலருக்கு என்னென்னா ரொம்ப சாஃப்டாகவும் மெல்லிதாகவும் இருந்தது போல் அவர்களுக்கு இருக்கும். அதுக்கு அதாவது சிறிய அடிபட்டாலுமே அந்த இடம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது போல் அவர்களுக்கு இருக்கும். இனி சிலருக்கு வந்து எப்படின்னா முதுகு முதுகில் வந்து சுளுக்கு ஏற்பட்டது போன்ற ஒரு வலி இருக்கும். அப்போ அந்த முதுகு வந்து சுளுக்கு ஏற்பட்டது போன்ற வலின்னா அது ஒன்றுக்கொன்று இழுத்து பிடித்து வந்தது போல் இருக்கும். அது அதே நேரத்தில் கழுத்தின் பின்பகுதி வந்து ஒரு ஸ்டிஃப்பு, அதாவது ஸ்டிஃப் என்றால் நமக்கு தெரியும் மிக பிடிவாதமான ஒரு பிடிப்பு போல் இருக்கக்கூடியதான். இப்போ ஒரு முட்டு இருக்கிறது என்றால் அந்த முட்டு வந்து முன்னுக்கும் பின்னுக்கும், அதாவது கால் முட்டு என்றால் பின்னால் நம்ம காலை வளைக்க முடியும், கை என்றால் நாம் நிமிக்க முடியும். இந்த இப்படி நிமிக்க முடியாத ஒரு நிலையை தான் நாம் ஸ்டிஃப் என்கிறோம். அப்போ சிலருக்கு அந்த முதுகின் மே கழுத்து பகுதியெல்லாம் ஸ்டிஃபாக இருக்கும், முதுகினுடைய கீழ்ப்பகுதியும் வலி இருக்கும். அதாவது அவர்களுக்கு இருதய படபடப்பு என்று இருக்கும். இனி சில சிலருக்கு இது எப்படி இப்போ இருக்கும் என்றால் அயோ அயோடின் சத்து அவர்களுக்கு சிலருக்கு மிக குறைவாக இருக்கும். அதாவது நாம் உண்ணுகின்ற உணவு, அதாவது மீன் சாப்பிடுகிறோம், அந்த மீனில் உள்ள அயோடின் சத்து நமக்கு அப்சர்வ் ஆகாமல் இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு வந்து இருதயத்தில் ஒரு சின்ன ப்ராப்ளம் போல் இருக்கும். அதாவது உடம்பில் உட இப்போ இருதயத்தில் ப்ராப்ளம்னு சொன்னால் அது கிட்னியும் சிறிதளவு பாதிக்கும், உடம்பில் சிறு வீக்கங்கள் இருக்கும். அந்த எலும்புகள் வந்து ராத்திரி நேரத்தில் அதிகமான வலி எடுக்கும். பிறகு கழுத்து எலும்பில் வாதம் பாதித்தது போன்று இருக்கும். குளிர்ந்த கையும் காலும் வந்து குளிர்ச்சி நிலைமையில் இருக்கும். இனி இருதயத்தில் எப்படி இருக்கும்னா வலியுடன் அமுக்குவது போன்ற ஒரு வலி, இருதய வலிக்கும் அதே நேரத்தில் ஒரு மேலிருந்து உள்ள அமுக்குனது போன்ற ஒரு வலி இருக்கும்.
படுத்தாலும் ரூமுக்குள்ளே இருந்தாலும் இருமல். அவங்களுக்கு என்னென்னா அந்த அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு படுத்தாலும் ஒரு இருமல் வரும், ரூமுக்குள்ளே இருந்தாலும் அவர்களுக்கு என்னென்னா ஒரு இருமல் வரும். குழந்தைகளாக இருந்தால் அவங்க இருமச்சில் அந்த தொண்டை பகுதியை அப்படி அவங்க லைட்டாக பிடிப்பாங்க. காரணம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வலி இருக்கும். ஏன்னா கல்லீரல் பகுதியிலையும் மண்ணீரல் பகுதியிலையும் ஒரு வலி இருக்கும். அதிக பசி, எல்லாம் பிறகு என்னென்னா தாகம். இன்னும் சிலவங்களுக்கு எம்டியான ஒரு ஏப்பம் வரும் பெரிய அளவில். இப்போ சிலர் வந்து சாப்பிட்ட உடனே ஏப்பம் வரும், தண்ணி குடித்த உடனே ஏப்பம் வரும். அப்போ இவங்களுக்கு வயிற்றுல எதுவும் இல்லாமலே வெறுமையாட்டு ஒரு ஏப்பம் வரும். எதை சா அதே நேரத்தில் வ எதை சாப்பிட்டாலும் எந்த ஆகாரம் சாப்பிட்டாலும் அது என்னென்னா வயிற்றுல ஒரு கேஸ் போல் ஃபார்ம் ஆயிரும். இவங்களுக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம், அதாவது தைராய்டு சுரப்பின கழுத்தில் முன்பக்கத்தில் அந்த தைராய்டு தைராய்டு சுரப்பியானது ஒரு வீங்கினது போல் இருக்கும். இனி நெற்றி பகுதியில் ஒரு வலி இருக்கும், மூக்கு பகுதியில் வலி இருக்கும், காது கேளா நிலைமையும் இருக்கும். இப்படி ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரிப்பட்ட நிலைமைகள் இருக்கும்போது இவர்களுக்கு நாம் மருந்துகள் கொடுத்து அவர்களுக்கு ஒரு மாற்றங்களை நாம் கொடுக்க முடியும். எனவே இப்படிப்பட்ட பாதிப்புடையவர்கள் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்பு கொள்ளும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்ள. என்னுடைய நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று என்ற அந்த நம்பரில் கொடுத்துள்ளேன். நான் என்னுடைய பேர் டாக்டர் டேவிட், கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் பகுதியில் இருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் இந்த எண்ணுக்கு என்னை தொடர்பு கொண்டு ஒரு ஒரு மாதத்திற்கான மருந்துகளை நீங்கள் வாங்கி செல்லலாம். அது குடிக்கும்போது உங்களுக்கு கட்டாயம் இந்த முதுகிலே ஒரு மாற்றங்கள் தெரியும், அந்த வலிகள் குறையும், கடுகடுப்பாக இருக்கக்கூடிய நிலைமைகளும் கூட மாறி வரும். போக போக தொடுத்து எடுக்கும்போது வர முடியாவிட்டாலும் குரியர் தபாலிலே உங்களுக்கு இந்த மருந்துகளை அனுப்பி தர முடியும். எனவே இப்படிப்பட்ட சிகிச்சை தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட பாதிப்புடையவர்கள், தெரிந்தவர்கள், உறவினர்கள், அறிமுகமான நண்பர்கள் இருந்தால் இதை அவர்களுக்கும் தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.